श्रीमच्छ्वेदात्रिभर्तुर्निरवधिकरुणालब्धदास्यानुभावः धीमश्रीर्विष्णुचित्तान्वय सुभगजनिक श्रीनिवासार्य सुनुः शान्त्यौदार्य प्रबोध प्रभृति सुभगुणावास भूमिर्महात्मा श्रीमान् श्री सौम्य नारायण குருரிகமே மானசே சந்நிதத்தாம். ஆச்சாரியன் திருவடிகளுக்கு பல்லாண்டு. Yenthai Ramanujamuni குழாம் திருமுற்றத்து அடியார்கள் அனைவருக்கும் அடியனுடைய பிரணாமங்களை தெரிவித்துக் கொண்டு திருப்பாவையிலே இன்று ஏழாம் பாடல், இன்றைய நாள் பாசுரமான கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தன் என்கிற பாட்டை அனுபவிக்க எம்பெருமானுடைய பரம கிருப்பையாலே ஆச்சாரியனுடைய நிர்ஹேதுக கடாட்சத்தினாலே கூடியிருக்கிறோம். அடியனுடைய மந்த மதிக்கு எட்டிய அளவிலே எளிமையாக அந்த பாசுர அர்த்தத்தை அடியன் என்று விண்ணப்பிக்கிறேன். ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோ யாமுனசூனவே யத்கடாக்ஷைகலக்ஷ்யாணாம் சுலப ஸ்ரீதர சதா. பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளுக்கு பல்லாண்டு. நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரः சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயகாம். அன்னவயற்புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர் கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்றைய பாடல். கீசு கீசு என்ன எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய்.
அவதாரிகை இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை சாதிக்கிறது, பகவத் விஷயத்தில் சுவடறிந்து மறந்து கிடக்கிற ஒரு பெண்ணை எழுப்புகிறார்கள் இந்த பாசுரத்தில். பகவத் விஷயத்துல நன்னா ஞானம் உண்டு, இருந்தாலும் அத மறந்தது போல உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு பெண்ணை இந்த பாசுரத்திலே எழுப்புகிறார்கள். திருப்பாவையிலே இன்று 7வது நாள், 6 பாசுரங்களை கடந்து வந்து விட்டோம். ஆறாவது பாசுரத்துல, ஆறாவது பாசுரம் தான் பாகவத திருப்பள்ளி எழுச்சி பிரகரணத்துல முதல் பாட்டு. முதல் 5 பாடல்கள்ல எம்பெருமானுடைய பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், ஆறாம் பாட்டுல அர்ச்சைன்னு சொல்லப்படுறது. அர்ச்சை இந்த 5 நிலைகளை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காமிச்சு கொடுத்தா. ஆறாவது பாசுரத்துல பிள்ளாய் அப்படின்னு இந்த பகவத் விஷயத்திலே மிகவும் சிறியவளான ஒரு பெண், அந்த பெண்ணை எழுப்புறா. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம் அப்படின்னு அந்த முனிவர்கள்லாம் எழுந்துண்டா ஹரி ஹரின்னு சொல்லிட்டு போறா. எழுந்திராய் அப்படின்னு கிருஷ்ண சேஷ்டிதங்களை எல்லாம் சொல்லி நீ நோன்பு நோற்க வேண்டும், எழுந்து வருவாய்ன்னு அந்த முதல்ல பிள்ளாய்ன்னு ஒரு பெண்ணை எழுப்பினார்கள். இந்த பாட்டுல பேய்ப்பெண்ணே அப்படின்னு கூப்பிடுறா. ஏன் அப்படி அப்படின்னா, இவ பகவத் விஷயத்த நன்னா தெரிஞ்சுண்டவ, தெரிஞ்சு இருந்தாலும் அந்த ரசத்தை அறிந்திருந்தாலும் அதை மறந்து போய் படுத்துட்டு இருக்காளாம். இவெல்லாம் சிலரை எழுப்பியாச்சு போறோம். இப்ப நம்ம ஒரு 10 பேர் சேர்ந்து கோவில் போறதா இருக்கோம், 4 பேர் வந்துடுறா, நாழி ஆயிடுறது, இன்னும் 2 பேரை கூப்பிடுறோம், இன்னும் 4 பேரை கூப்பிடாம கூட போயிடுவோம். இவாளுக்கு அப்படி கிடையாதான். சிலரை எழுப்பிட்டோம் அப்படின்னு திருப்தியோட போக மாட்டாளாம். 5 லட்சம் குடியில உள்ள பெண்கள்ல ஒரு பெண் குறைஞ்சா கூட இவ கிருஷ்ணனிடத்துல போய் சேர மாட்டாளாம். கூடியிருந்து குளிர்ந்தேலோன்னு ஆண்டாள் சாதிக்கிறா கடைசியில. கூடியிருந்துதான் குளிரணும், ஒருத்தரையும் விட்டுட்டு போக கூடாது அப்படின்னு ஒரு தாய் தன் வயிற்றுல பிறந்த குழந்தைக்கு எப்படி சமிருத்தி நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாளோ அது போல இந்த பெண்கள் எல்லாம் பாகவத சமிருத்திக்கு ரொம்ப ஆசைப்படுவாளாம். அதுதான் அவளுக்கு சந்தோஷம். அதுலதான் பாகவத பூர்த்தி எங்க உண்டாகும் அப்படின்னா ஒரு பாகவதரை கூட விடக்கூடாது. யாருக்கெல்லாம் இந்த எம்பெருமான பற்றின விஷயத்துல ருச்சி இருக்கோ அவளெல்லாம் சேர்த்து இழுத்து விட்டுறணும். கோவிலுக்கு போனாலும் சரி, உபன்யாசம் கேட்கறதாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, பாகவதர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் அனுபவிக்கணும். எம்பெருமான எப்பொழுதும் தனியா அனுபவிக்கவே கூடாது, சேர்ந்துதான் அனுபவிக்கணும். அப்போ இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, இதுல ஒரு ஐதிஹ்யம் காட்டப்படுறது ஆறாயிரப்படியில. எம்பெருமானாருடைய சிஷ்யர் ஒருத்தர் ஆட்கொண்ட வில்லிஜீயர் அப்படின்னு பேர் அவருக்கு, திருநாமம். அவர் ஒரு முறை எழுந்தருள்றார், வந்துன்னு இருக்கார். அப்ப எய்தாப்ல சுவாமி நஞ்சீயர், குரு பரம்பரையில தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாம், குரு பரம்பரை தெரிஞ்சிருந்தா நஞ்சீயர் தெரிஞ்சிருக்கும். சுவாமி நஞ்சீயர் எதிர்த்தாப்புல வரார். ஆட்கொண்ட வில்லி ஜீயரை பார்த்து அவரை சேவிக்கிறார், கீழே விழுந்து தண்டனிடுறார். உடனே அவர் சொல்றார், இந்த மாதிரி பகவத் விஷயத்துல உண்மையான ருச்சி எனக்கு கிடையாதுன்னு ஆட்கொண்ட வில்லிஜீயர் சொல்றாராம். நீர் சேவிக்கிறீர் என்ன பார்த்து, ஆனா பகவத் விஷயத்துல எனக்கு ரொம்ப ருச்சியே கிடையாதே அப்படின்னு சொல்ல நஞ்சீயர் கேக்குறாராம், நீர் பெரிய ஆச்சாரியரே, நீர் போய் இப்படி சொல்லலாமா அப்படின்னு நஞ்சீயர் கேட்க அவர் சொல்றாராம், பகவத் விஷயத்துல ஒருத்தனுக்கு உண்மையா ருச்சி இருக்கு அப்படின்னு கண்டா பாகவதர்களை கண்டா பிடிக்கணுமா முதல்ல. ஏன்னா பெருமாளை சேவிக்கிறத விட பாகவதர்களை சேவிக்கிறதுங்கிறது ரொம்ப வசதி. அதனால பாகவதர்களை கண்டா உகந்தாதான் பகவத் ருச்சி, பகவத் விஷயத்துல உண்மையாவே ருச்சி இருக்கு அப்படின்னு அர்த்தம் சுவாமி. அதனால எனக்கு இன்னும் என்ன உண்டாகல, பகவத் ருச்சி இன்னும், பகவத் விஷயத்துல உண்மையான ருச்சி இன்னும் உண்டாகல. ஏன்னா பாகவதனை பற்றி ஒரு பாகவதனுக்கு அடிமையா இருந்து அவன் கூட கைங்கரியம் பண்ணினாதான் சிறப்பே தவிர அந்த ருச்சி வரலையே. சில பேர் போயிட்டே இருப்பா, பெருமாள் போறோம் அப்படின்னு. பாகவதர்களை கண்டா சிடு சிடுன்னு எரிச்சலாகி பேசுறது, அவர்களை மதிக்காம பேசுறது, அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது உண்டு. பண்ணக்கூடாது. எம்பெருமான் வந்து தன் கிட்ட யாராவது அபசாரப்பட்டா கூட எம்பெருமான் விட்டுடுவான். ஆனா பாகவத அபசாரம் பண்ணினா அதை மன்னிக்கவே மாட்டான் எம்பெருமான் ஒரு காலத்திலயும். அதனால இந்த பெண்ணு சொல்றா, உனக்கு பாகவத பிரபாவம் தெரிஞ்சுண்டும் எங்களையெல்லாம் வர சொல்லிட்டு நாங்கள்லாம் இத்தனை பெண் பிள்ளைகள் நோன்பு நோக்கணும், எம்பெருமான போய் அடையணும்னு வாசல்ல வந்து நிக்கிறோமே, நாங்கள்லாம் வந்திருக்கோமேன்ற ஒரு மரியாதைக்காகவாது நீ எழுந்திருக்க வேண்டாமா அப்படின்னு இந்த பாசுரத்துல பாகவத பிரபாவத்தை அவ சொல்றா. அப்போ அந்த மாதிரி ஒரு பெண் பிள்ளையை எழுப்புகிற பாசுரம் தான் இப்போ நம்ம பார்க்க போறது. அப்போ அந்த பெண் கேக்குறா, இவ்வளவு சீக்கிரம் வந்து இப்படி கூப்பிடுறேளே, விடிந்ததற்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்க போறா. முதல்ல பதபதார்த்தத்தை அனுபவிச்சிடலாம், அப்புறம் வியாக்கியானத்துக்குள்ள போகலாம். அவதாரிகை என்னன்னா, பாகவத பிரபாவம் நன்னா, பகவத் விஷயத்துல நன்னா விஷயம் தெரிந்த பெண் ஒருத்தியை எழுப்புகிறார்கள், அவள் அதை வந்து மறந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறது அவதாரிகை. பதபதார்த்தம், பேய்ப்பெண்ணே பகவத் விஷய ரசத்தை அறிந்தும் மறந்து கிடக்கிற மதிகேடி அப்படின்னு சொல்றா. எங்கும் எல்லா திசைகளிலும் ஆனைச்சாத்தன் வலியங்குருவிங்கிற பரத்வாஜ பட்சிகள் கீச்சு கீச்சு என்று கீச்சு கீச்சுன்னு கலந்து பேசின, கலந்து பேசிய பேச்சு அரவம் பேச்சின் ஒலியை கேட்டிலையோ, நீ கேட்கவில்லையா?
வாசம் வாச நறுங்குழல் நல்ல மனம் மிக்க பரிமளத்தை உடைய அழகிய மயிர் முடியை உடைய ஆய்ச்சியர் இடைச்சிகளுடைய காசு அச்சுத்தாலி பிறப்பு முளைத்தாலி கலகலப்ப கலகல என்று ஒலிக்கும்படியாக கைபேர்த்து கைகளை அசைத்து மத்தினால் மத்தினாலே ஓசைப்படுத்த ஓசைப்படுத்திய தயிர் அரவம் தயிர் ஓசையும் கேட்டிலையோ நீ கேட்கவில்லையோ? நாயக பெண் பிள்ளாய் பெண்களுக்கெல்லாம் தலைவியாய் இருப்பவளே நாராயணன் மூர்த்தி கேசவனை நாராயணனுடைய அவதாரமான அந்த கண்ணனை பாடவும் நாங்கள் பாடச் செய்தேயும் நீ கேட்டே கிடத்தியோ? அந்த பாட்டை கேட்டும் நீ இப்படி கிடக்கலாமோ? தேசமுடையாய் மிகுந்த தேஜஸை உடையவளே திற கதவை திறந்து விடு அப்படின்னு சொல்றா. இப்போ வியாக்கியானம் பார்க்கலாம். கீசு கீசு அப்படின்னு ஆரம்பிக்கிறது பாட்டு. ஏன்னா பொழுது விடிந்தாச்சு அப்படின்னாவே அதற்கு ஏதாவது அடையாளம் இருக்கணும். தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடுறார் இல்லையா திருப்பள்ளி எழுச்சியில, கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருளகன்றது காலையம் பொழுதாய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் அழகா திருப்பள்ளி எழுச்சி பாடி அரங்கநாதனை துயில் எழுப்புறார். பெரியாழ்வாரும் கண்ணனை சொல்றார், அரவணையாய் ஆயரேரே அம்ம முன்ன துயிலழாயே இரவு முன்னாது உறங்கினை போய் இன்னும் உச்சி கொண்டதாலோ. உச்சி வந்துடுத்துப்பா, ராத்திரியே நீ சாப்பிடல, இப்படி வயிறு குழஞ்சு போச்சே, நீ சாப்பிட வேண்டாமா, அதற்காகவாது எழுந்துரு, பொழுது விடிஞ்சு உச்சி போது வந்துடுத்தோன்னு அடையாளம் சொல்றா விடிஞ்சதுக்கு. அது போல இந்த பாட்டுல என்ன அடையாளம் சொல்றா அப்படின்னா கீசு கீசு என்று அப்படிங்கிறா. பொழுது விடிஞ்செடுத்துமா வெளியில உள்ளவா சொல்றா, அம்மா பெண்ணே பொழுது விடிந்து விட்டது, நீ எழுந்திராய் அப்படின்னு சொல்றா. அப்போ எப்படி அவ என்ன கேக்குறா, விடிந்தமைக்கு அடையாளம் என்ன, நீங்க பொழுது விடிஞ்செடுத்துன்னு சொல்றேன், என்ன அடையாளம் பொழுது விடிஞ்சதுக்கு அப்படின்னு இவ கேட்டு அப்பதான் இவ சொல்றா கீசு கீசு என்று அப்படிங்கிற. கீசு கீசுன்னு இந்த ஆனைச்சாத்தன்னு சொல்லுவா, வலியங்குருவின்னு சொல்றதுண்டு, பரத்வாஜ பக்ஷி அப்படின்னு ஆச்சாரியர்கள் எடுக்கிறார்கள் வியாக்கியானத்துல. அப்போ இந்த ஆனைச்சாத்தன் அப்படிங்கிற வலியங்குருவி என்ன பண்றது, கீச்சு கீச்சுன்னு சப்தம் போடுறதே, உனக்கு அது கேட்கலையா, கீசு கீசு என்று அதனுடைய ஓசை கேட்கிறதே, அந்த கீசு கீசுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா அப்படின்னா அர்த்தம் கிடையாது. அது அர்த்தம் இல்லாத ஒரு வார்த்தை. இப்ப சங்கீதம், கர்நாடக சங்கீதம் பாடுறவாளே ஆலாபனை பண்ணுவா இல்லையா, ஆன்னு இழுப்பா, அதுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா? ஆனா அதை நம்ம ரசிப்போம். அது மாதிரி இது ரசிக்கிற மாதிரி இருக்கான். கிளி கத்தும், நல்லா இனிமையா இருக்கும், அது ஒரு கத்தல் தான், அதுக்கு வந்து ஒரு அர்த்தம் கிடையாது, அந்த சப்தமே நமக்கு இனிமையா இருக்கும். அது மாதிரி இந்த பறவைகள் எல்லாம் கீசு கீசுன்னு கத்துறதே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ராமாயண ஐதீகம் ஒண்ணு காட்டப்படுறது. அதாவது அசோகவனத்துல சீதை இருக்கும் பொழுது திருவடியானவன் அனுமார் வந்து அசோகவனத்துல சீதைய சந்திக்கிறார். அப்போ அனுமார் பேசின பேச்சு, அவர் பேச ஆரம்பிச்சதும் சீதைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துதான். அவர் என்ன பேசுறாருங்கிறத அவ புரிஞ்சுக்கவே இல்லையா பிராட்டி. ஆனா அவ்வளவே சம்ஷவே மதுரம் வாக்கியம் அப்படின்னு அந்த வாக்கியமே அவளுக்கு இனிமையை கொடுத்தது. ஏன்னா தன்னுடைய பிராணநாதனான ராமபிரான் இடத்துல இருந்து தூது வந்திருக்கார். அவர் வந்து ராமனை பத்தி ராமச்சரித்திரம் எல்லாத்தையும் சொல்லிட்டார். இவளுக்கு தெரிஞ்சு போச்சு ராமன் அனுப்பிச்ச தூதன் தான். ஏன்னா ராவணனே பல வேஷங்களை கொண்டு ஏமாத்துவான். ஆனா இவர் ராமாயண சரித்திரத்தெல்லாம் சொன்னதும் அவளுக்கு தெரிஞ்சு போச்சு எம்பெருமானுடைய தூதன் தான், சக்கரவர்த்தி திருமகனுடைய தூதனாகத்தான் இந்த திருவடி வந்திருக்கிறாருன்னு தெரிஞ்சது. அவரு பேச ஆரம்பிச்சதும் சம்ஷவே மதுரம் வாக்கியம் அப்படின்னு அந்த வாக்கியமானது அவ்வளவு இனிமையா மதுரமா இருந்துதான் சீதாதேவிக்கு. அது மாதிரி இது ஏதோ கத்துறது அப்படிங்கிற உள்ள இருக்கிற பெண் என்ன சொல்றா, அது ஏதோ கத்தின்னு இருக்கு, அதை வச்சுட்டு நீங்க பொழுது விழிஞ்சதுன்னு நீங்க சொல்லுவேளா அப்படின்னு அவ கேட்க, இதெல்லாம் வந்து வியாக்கியாதாக்கள் இப்படி அந்த வரிக்கு அர்த்தம் சாதிக்கிறார்கள். வெளிப்படையா பேசுறாளா அப்படின்னா கிடையாது. ஒரு ஒரு வார்த்தையும் உள்ள இருப்பவளும் வெளியே இருப்பவளும் சொல்வதாக அந்த பாடல் வந்து அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ விடிந்தமைக்கு அடையாளம் என்னன்னு சொல்லும் போது ஆனைச்சாத்தன் கீசு கீசுன்னு கத்துறதே அப்படின்னு சொல்ல அவள் சொல்றாள், அது ஏதோ கத்தின்னு இருக்கு, உங்களுக்கெல்லாம் அவசரம் வந்து நீங்கள்லாம் தூங்கவே இல்லை, நோன்பு நோக்கணும் நோன்பு நோக்கணும்னு இரவு முழுவதும் தூங்காம இங்க வந்து பொழுது விடியறதுக்கு முன்னாடியே என்ன பண்றேள் அப்படின்னா எழுப்ப வந்துட்டேள் அப்படின்னு சொல்ல, ஒரு ஆனை சாத்தன் தானே கத்துறது அப்படின்னு சொல்ல, இல்ல இவ சொல்றா கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன், என்று எங்கும் அப்படின்னா எல்லா இடத்துலயும் கத்துறது, கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம். அப்போ அது சொல்றா, ஒரு ஆனை சாத்தன் பேசுறதுனால பொழுது விடிஞ்சிடுத்துங்கிறத நான் நம்பணுமா, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே எங்கும் பேசா நின்றது, எல்லா இடத்துலயும் கத்துதே உன் காதுல விழலையா அப்படின்னு கேட்க, அதுக்கும் அவள் மறுமொழி சொல்றாளாம், அது தானா கத்தல, நீங்க அதை வந்து கலக்கி விட்டுருப்பேள், அதாவது அதை ஏதாவது குச்சியை வச்சு விரட்டி விட்டுருப்பேள், அப்ப அது கத்த ஆரம்பிச்சிருக்கும், அதனால அதை கலக்குகைக்கு நீங்கள் உண்டே அப்படின்னு உங்களாலதான் அது கத்துமா இருக்கும் அப்படின்னு உள்ள இருந்த பெண் சொல்ல, இவ சொல்றா, எங்களால் இல்லம்மா, தானே தான் உணர்ந்தது, நாங்க அதை எழுப்பல, இப்ப நாங்க குச்சியை வச்சு எழுப்பி இருந்தா கத்தும், நல்லா கத்தும், அதாவது அங்கங்க அங்க ஒன்னொன்னா கத்தும். இங்க வந்து எப்படி கத்துறதுன்னா கலந்து பேசின, ஜோடியா உட்கார்ந்து ரெண்டு பேசின்னு இருக்கான், அப்ப தானா எழுந்ததா தானே அர்த்தம், நாங்கள் கலக்கல அப்படின்னு சொன்ன, நீங்க எழுப்பல அப்படின்னா என்ன சான்று, அதுக்கு ஒரு எவிடன்ஸ் கொடுங்கோ அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவ சொல்றா கலந்து பேசின பேச்சரவம். அந்த வலியம் குருவிகள் எல்லாம் என்ன பண்ணுமா, கலந்து பேசின அப்படின்னா பொழுது பிரிஞ்சு போய் பகலெல்லாம் என்ன பண்ண போறது அப்படின்னா இரை தேட போகுது இல்லையா? பட்சிகள் வந்து எப்பவும் கத்தும், சாதாரணமா கத்தும். மகிழ்ச்சி இருந்தா ஒரு மாதிரி கத்தும், வருத்தம் இருந்தா ஒரு மாதிரி கத்தும். இறை தேடி போக போறோம் அப்படின்னா ஒரு மாதிரி கத்தும். அந்த பாஷை வந்து நமக்கு என்ன பேசிக்கிறதுங்கிறது நமக்கு புரியாது. ஆனா ஒரு குருவி ஒரு சத்தம் கொடுத்தா அதுக்கு இன்னொரு குருவி மறு பதில் கொடுக்கும். அதுக்கு அவர்களுக்குள்ள அது புரியுமே தவிர நமக்கு புரியாது. இவையெல்லாம் கலந்து பேசின. என்ன பேசித்து அப்படின்னா, பகலெல்லாம் பிரிஞ்சு போய் உணவு தேட போறேன் அப்படின்னு அந்த பிரிஞ்சு போக போறோம் அப்படிங்கிற வருத்தத்துல ஒரு தளர்த்தி, ஒரு தலைவன் வந்து தலைவிய பிரிஞ்சு போக போறான் அப்படின்னா அவனுக்கு வருத்தம் இருக்கும் இல்லையா? அப்ப அந்த ஸ்வரம், அந்த பேச்சினுடைய துவனியானது எப்படி இருக்கும்? கொஞ்சம் தாழ்ந்து போகும். அது போல தளர்த்தி தோற்ற அது வந்து ரொம்ப மிடற்றோசை, அதனுடைய ஓசை வந்து ரொம்ப தாழ்ந்து கேட்கிறதே, அது உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேக்குறா. ரொம்ப அந்த குரலானது தாழ்ந்து போயிருக்கே, ஒரு தளர்ச்சி இருக்கே அந்த குரல்ல அப்படிங்கும்போது திருவிருத்தத்துல 8வது பாட்டு, காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இன்னால் பான்குன்ற நாடர் பயில்கின்றன இதெல்லாம் அறிந்தோம் மான்குன்றமேந்தி தன் மாமலை வேங்கடத்து உம்பர் நம்பும் சேன்குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற தின்னனவே அப்படின்னு திருவிருத்தத்துல 8வது பாடல். திருவிருத்தம் பார்த்தேன்னாவே எம்பெருமானுக்கும் பராங்குச நாயகிக்குமான அந்த இதுதான். தலைவி இதுல பாடியிருப்பார் நம்மாழ்வார். அப்போ தலைவியை விட்டு பிரிய போகிற தலைவனுடைய ஒரு இதுவா அந்த பாடல் அமைஞ்சிருக்கும். இப்ப அந்த பாடல்ல என்ன ஆச்சு அப்படின்னா, கண்ணனும் ஆழ்வாரும் ஒரே படுக்கையில படுத்துட்டு இருக்கா. நாயகி பாவம் ஆழ்வாருக்கு, நம்மாழ்வாருக்கு, பராங்குச நாயகிக்கு ஒரு படுக்கையில படுத்துன்னு இருக்கா நாயகியும் நாயகனும். அப்போ எம்பெருமான் என்ன பண்றான்னா ஆழ்வார்கிட்ட, நாயகி பஞ்சாங்கம் கொடு அப்படின்னு கேக்குறானாம். பஞ்சாங்கம் எதுக்கு பார்ப்போம்? நல்ல நாள் பார்க்கறதுக்காக பஞ்சாங்கத்தை எடுப்போம். இல்ல ஒரு ஏகாதேசி, அமாவாசை, ஏதாவது விசேஷ நாள்களை பார்க்கணும் அப்படின்னா பஞ்சாங்கத்தை எடுப்போம். மற்றபடி காலையில தினமும் பாக்குறவர்களும் உண்டு. ஏன்னா பஞ்சாங்கம் பாக்குறது ஆயுள் விருத்தி பண்ணும்னு சொல்லுவா. தினமுமே காலையில எழுந்ததும் பஞ்சாங்கம் பார்க்கணும்னு சொல்லுவா. ஆனா இப்ப பெருமாள் வந்து ஆழ்வார்கிட்ட பஞ்சாங்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற காலத்துல இப்படி கேட்கும் பொழுது இவருக்கு உடனே சந்தேகம் வந்துதான் நம்மாழ்வாருக்கு. இவர் எதுக்கு பஞ்சாங்கம் கேட்கிறார்? இந்த இடத்துல எம்பெருமான் திருவேங்கடமுடையான் இந்த பாசுரத்துல பான்குன்ற நாடர் பயில்கின்றன அப்படின்ட்டு திருவேங்கடமுடையான சொல்றா இந்த இடத்துல. அப்ப எதுக்கு கேட்கிறார் இவர்? இவர் கேட்கறத பார்த்தா வித்தியாசமா இருக்கே, ஏதோ நாள் பார்த்து கிளம்புறதுக்கு போறார் போல இருக்கே. ஏன்னா இவர் திருவேங்கடநாதன். அவர் என்ன பண்ணுவார்? திருவேங்கடத்துல நல்ல ஐஸ்வர்யத்துக்கு அதிபதி, அங்க போய் பொருள் சம்பாதிக்கணும் அப்படின்னு இங்க இருந்து கிளம்பி போறதுக்காக. ஏன்னா ஒரு தலைவனானவன் தலைவியை விட்டு பிரிஞ்சு போக போறான் அப்படின்னா ரொம்ப உறவாடுவானா தலைவியோட. ஏன்னா அவள் அதை மறுப்பா அப்படின்னு. அந்த காலத்துல எல்லாம் தலைவன் பிரிவான் இல்லையா, ஒரு 6 மாசம் மரக்கலத்துல ஏறி வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு போய் பொருள் சம்பாதிச்சுட்டு வருவான். அப்ப போகிறதுக்கு முன்னாடி அந்த தலைவியை சமாதானப்படுத்துறதுக்காக செய்யாத வேலையெல்லாம் செய்வானாம். அது மாதிரி இங்க எம்பெருமான் பஞ்சாங்கத்தை வாங்கி நாள் பாக்குறேன் அப்படின்னு கேட்கும் போது நம்மாழ்வாருக்கு சந்தேகம் வருதான். திருவேங்கடமுடையான் இவன் வந்து ஏதோ ஒரு இது பண்றான், யோஜனை பண்றான், திருவேங்கடத்துல போய் நன்னா இன்னும் ஐஸ்வர்யம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக என்னை விட்டுட்டு போக போறான் போல இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த ஆழ்வாருடைய வார்த்தையில தளர்ச்சி ஏற்பட்டதாம். அந்த பாட்டுல சொல்லப்படுற வியாக்கியானம் காண்கின்றனர்களும்னு திருவிருத்தம் 8வது பாசுரத்துல தளர்ச்சி ஏற்பட்டது. அது போல இந்த குருவி, வலியங்குருவியானது இந்த கூட்டை விட்டு பிரிஞ்சு போய், இந்த பெண் குருவியை விட்டுட்டு பிரிஞ்சு போய் பொழுதனைக்கும் இறை தேடிட்டு இனிமே சாயங்காலம் தான் வந்து சேரும். அப்ப அந்த பொழுதனைக்கும் பிரிய போகிற அந்த ஏக்கத்தினால என்னென்ன பேசணுமோ அத்தனையும் பேசிட்டு ஒரு தளர்ச்சியா ஒரு சவுண்டு, ஒரு சத்தம் வருகிறதா. அதான் கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து அப்படிங்கிறாங்க. கலந்து பேசின, சேர்ந்து பேசியது அப்படின்னு சொல்லப்படுறது. சேர்ந்து கலந்து பிரிவதற்கு முன்னாடி இப்படி பேசின பேச்சரவும் கேட்டிலையோ அப்படின்னு கேக்குறா இந்த பொண்ணு, வெளியில இருந்து கேக்குறா. அப்போ பதில் வரல. அப்ப என்ன சொல்றான்னா, நீ கேட்கல அப்படின்னா உள்ளுக்குள்ள ஏதோ ரகசியம் நடக்கிறது அப்படிங்கிற. இவ்வளவு கத்தல் கத்தின்னு இருக்கோம் நாங்கெல்லாம், இந்த பறவைகள் எல்லாம் சேர்ந்து பேசுறது, நாங்கள் இவ்வளவு தூரம் உன்னை கூப்பிட்டுன்னு இருக்கோம், ஆனா நீ என்ன பண்ற, வாயை திறக்காம இப்படி நீ படுத்துன்னு இருக்கியே, அப்படின்னா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு அதிசயம் நடக்கிறது போல இருக்கே அப்படின்னு அந்த பெண்ணை வந்து நிஷ்டூரம் அப்படின்னு சொல்லுவா. நிஷ்டூரம்னா ஒரு மர்மமா ஒரு வார்த்தை சொல்றது. அதாவது நீ ஏதோ பண்ணிட்டு இருக்க, நீ அங்க தனியா கிருஷ்ண அனுபவம் பண்றியோ, கிருஷ்ணன் உள்ள இருக்கானோ அப்படின்னு கேக்குறா. இந்த மாதிரி நீ பண்ணலாமா, வெளியில நின்னுண்டு நாங்கெல்லாம் கூப்பிட்டு இருக்கோம், நீ ஆனா என்ன பண்ற, உள்ளுக்குள்ள கிருஷ்ணானுபவம் பண்ற போல இருக்கே, அதனாலதான் சத்தமே வெளியில கேட்கலையோ, அதனாலதான் பதிலே கொடுக்க மாட்டேங்கிறியோ அப்படின்னு சொன்னாலாம். ஏன்னா இவ என்ன பண்ணினா, இவாளுக்கு இதேதான் வேலை, ஏதாவது குறை சொல்லிண்டே இருக்கணும், இவாளுக்கு இதுதான் வேலைன்னு என்ன பண்றா, இப்பவும் பதில் கொடுக்கலையா. சில பேரெல்லாம் பேசும்பொழுது பார்த்தோம்னா நேருக்கு நேர் பேசுனா தெரியும், எதிர்மறையா பேசுவா, அதாவது நம்ம அவளை புகழற மாதிரி இருக்கும், ஆனா வந்து உள்ளுக்குள்ள ஒரு பொடி வச்சு பேசுவா. நேரா அவளுடைய முகத்தை பார்த்தாதான் அந்த அர்த்தமே வெளிப்படும். பார்க்காம பேசினோம் அப்படின்னா அவ என்ன சொல்றாங்கிறதே நமக்கு புரியாது. அது மாதிரி இவ ஏதோ ஒரு பொடி வச்சு பேசுறாளாம், உள்ளுக்குள்ள கிருஷ்ணன் இருக்கான் போல இருக்கே, ஏதோ ஒரு ரகசியம் நடக்கிறது போல இருக்கே, அதனாலதான் நீ வாய் திறக்க மாட்டேங்கிறியோ அப்படின்னு சொல்றா. அப்போ அதுக்கும் அவள் பதில் கொடுக்கலையாம். ஏன்னா ஒரு வச்சனம் உண்டு, வார்த்தை வார்த்தையை இழுக்கும், வியஞ்சனம் சோற்றை இழுக்கும் அப்படின்னு ஒரு வச்சனம் உண்டு. இப்போ ரெண்டு பேருக்கு இடையில ஒரு தர்க்கம் ஏற்பட்டது அப்படின்னா ஒருத்தர் ஒரு வார்த்தை சொன்னா அடுத்தவா இன்னொரு வார்த்தை சொல்லுவா, திரும்ப அதுக்கு கவுண்டர் ஆர்குமெண்ட்னு சொல்ற மாதிரி இவா ஒரு வார்த்தை சொல்லுவா. இப்படி இந்த பேச்சு வார்த்தையானது போயிண்டே இருக்கும். கடைசியில அது ஏதாவது ஒரு சண்டையில போய் முடிஞ்சிடும். வார்த்தை வார்த்தையை இழுக்கும், வியஞ்சனம் சோற்றை இழுக்கும். ஒண்ணு வியஞ்சனம்னா அந்த சைட் டிஷ்ன்னு சொல்றோம் இல்லையா, கரியமுது, கூட்டு, வந்து சாம்பார், ரசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் நிறைய விதங்கள் இருந்ததுன்னா என்ன ஆகுமா, நிறைய சாப்பிடுவோமா. ஒன்னும் இல்லை அப்படின்னா சாப்பாடு வந்து குறைவா சாப்பிடுவோம். வியஞ்சனமானது நிறைய இருந்தா எப்படி அந்த சோற்றை இழுக்குமோ அது போல வார்த்தை வார்த்தையை இழுக்கும். இதை நன்னா தெரிஞ்சுண்ட இந்த பெண் பிள்ளை என்ன பண்ணினா, வாயே திறக்கல, பதிலே சொல்லாம, இவாளுக்கு பதில் சொன்னா மேல மேல இவா பேசுவா அப்படின்னு வாயை திறக்காம என்ன பண்ணினா வாயை மூடிண்டு படுத்துன்னு இருக்கா. இவாளுக்கு கோபம் வந்தது. எப்பவுமே ஒரு விவாதம் ஏற்பட்டது அப்படின்னா பேச்ச வளர்க்காம இருக்கணும்னா நம்மளுடைய கருத்தை ஒரு தடவை சொல்லிட்டு அதோட முடிச்சுன்றணும், அதுக்கப்புறம் பேசக்கூடாது. இந்த பெண் அந்த மாதிரி என்ன பண்றாளாம், வாயை மூடின்னு பேசாம இருக்கா. இவாளுக்கு கோபம் வருகிறது. அப்ப என்ன பண்றா, இப்படி பேசாமல் பாகவத பிரபாவம் தெரிஞ்சும் பேசாமல் வாய் மூடிக்கொண்டு படுத்து கிடக்கிறாயே பேய் பெண்ணே அப்படிங்கிற. பேய் பெண்ணே அப்படின்னா மதிகேடி. மதிகேடி அப்படின்னா பகவத் விஷயத்தை விட பாகவத விஷயம் ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சும் படுத்துன்னு இருக்கிறவளே பேய் பெண்ணே. இத வந்து தெரிஞ்சு வச்சுண்டும் இப்படி பதில் சொல்லாம எங்களை இப்படி வாசல்ல நிக்க வச்சுண்டு ஒரு பதிலும் சொல்லாமல் மௌனமாக கிடக்கிறாயே பேய் பெண்ணே அப்படின்னு சொல்றாளாம். ஏன்னா எப்பவுமே எம்பெருமானுக்கு ஆட்படுவதை விட எம்பெருமானுடைய அடியார்களுக்கு ஆட்படுவது அப்படிங்கறதுதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆழ்வார்கள்லாம் அதைத்தான் சொல்றா. நெடுமார்க்கடிமை செய்வேன் போல் அந்த பதிகமாகட்டும், கண்சோர வெங்குருதிங்க பதிகமாகட்டும், பயிலும் சுடரொளி மூர்த்திங்கிற பதிகமாகட்டும், திருவாய்மொழியில எல்லாம் பார்த்தோம், பெரிய திருமொழியிலையும் திருமங்கை ஆழ்வார் பதிலும் பாகவதர்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறது என்ன அப்படிங்கிற விசேஷத்தை தான் சொல்றா. நின் திருவெட்டெழுத்தும் கற்று கண்ணபுரத்துறை அம்மானே அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாருன்னா திருமங்கை ஆழ்வார், உற்றதும் உன் அடியார்க்கடிமை அப்படிங்கிறார். திருமந்திரம் கற்றதனுடைய இது பலன் என்ன, பயன் என்ன அப்படின்னு கேட்டா, அடியவர்களுக்கு உன் உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை, எம்பெருமானுடைய அடியவர்களுக்கு தாசர்களாக இருப்பதுதான் ரொம்ப விசேஷமான விஷயம். அதை தெரிஞ்சுண்டும் இப்படி படுத்துட்டு இருக்கிற பேய் பெண்ணே அப்படின்னு சொல்லவும் இவளுக்கு கோபம் வருது. என்னுடைய அறியாமைய சொல்றத, என்ன மதிகேடின்னு சொல்றதுக்காக தான் இங்க கூடி வந்தேளா, என்னுடைய அறியாமைய சொல்லாதீங்கோ, விஷயத்துக்கு வாங்கோ. பொழுது விடிஞ்சதுக்கு திரும்ப கேக்குறா, என்ன அடையாளம்? நீங்க இப்படி சொல்றேள், நீங்க எழுப்பி விட்டுருப்பேள் அந்த பறவையெல்லாம், அதனால அது கத்துறது, அதனால இன்னும் பொழுது விடிஞ்சதற்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்க அப்பதான் இவ ஆரம்பிக்கிறா. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குடல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ அப்படின்னு கேட்க, பொழுது விடிஞ்சதா சொல்லுங்கோன்னு கேட்க அப்பவா சொல்றா, தயிரோ கடைகிற ஓசை உனக்கு கேட்கலையா? இப்ப எல்லாம் என்ன பண்ணுவா, ஆய்ச்சிகள்லாம் விடிகாலம் பிரமே எழுந்து நன்னா தயிரை போட்டு கடைஞ்சு வெண்ணெய் எடுப்பா இல்லையா? விடிகாலத்துல விடியற் காலத்துல எடுத்தாதான் வெண்ணெய் நன்னா திரண்டு வருமா. வெயில் வர வர உருகி இளையளன்னு ஆயிடும். அதனால காலையில எழுந்திருந்து இவா பண்ணுவா. தயிர் கடைகிற ஓசை உனக்கு கேட்கலையா? அந்த பெண்கள் எல்லாம் அச்சுத்தாலி முளைத்தாலி இதெல்லாம் போட்டுன்னு இருக்கா. அதை கடையும் போது என்ன ஆறுது, அந்த சத்தம் இவாளுக்கு கடையும் பொழுது கை ஆடுறது, உடம்பு ஆடுறது, கழுத்து ஆடுறது. அப்ப அந்த சத்தமானது அவ கழுத்துல போட்டிருக்க தாலி சத்தம் எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா நன்னா கேக்குறதே, கழுத்து இடுப்பு.